மிஞ்சி போனால் இப்போ நான் சொன்ன மாதிரி அதுக்கு இசையமைச்சது யார், அது பாடினது யார், அது எழுதுனது யார் அப்படின்னு வேணால் தெரிஞ்சுக்கிறோம். அதையும் தாண்டி, இந்த மூன்று பெயர்களையும் தாண்டி ஒரு பாட்டுக்கு பின்னாடி இருக்கும் பல கலைநயமான செய்திகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி செய்திகளை நம்மளோட பகிர்ந்துக்கிறதுக்கு இப்போது அண்ணன் கீகோ அவர்கள் வருகிறார். அண்ணனுடைய சிறப்பு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாகவே வந்து இப்போ கவிமாலை குழுவிலலாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் கவிதை போடுவாங்க. பொதுவாக மரபு சார்ந்து யாராவது கவிதை போட்டால் அடுத்த 10 நிமிஷத்தில் பார்த்தா அதில் ஒரு ஒலிக்கோப்பு வந்திருக்கும், குரல் இசை வந்திருக்கும். யாருன்னு பார்த்தா அது அண்ணன் வந்து அந்த கவிதையை பாடி அதில் போட்டிருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த பாடல் மேலும் அந்த இசை மேலும் ஒரு பெரும் பற்று இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அந்த மரபு சார்ந்த கவிதை இருக்கும்போது அவருக்கு உடனே அதுக்கு ஒரு மெட்டு போட்டுருவார். அது எனக்கு, நான் மரபு எழுதுனது கிடையாது, எனக்கு மரபு தெரியாது. ஆனாலும் நான் வந்து ஒரு 4 மாதம் முன்னாடி நான் ஒரு விளையாட்டாக ஒரு கவிதை எழுத அண்ணன் அதையும் பாடி எனக்கு அனுப்பியிருந்தார். அதெல்லாம் வந்து எனக்கே ஒரு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அட, நம்ம கவிதையும் அண்ணன் பாடிலாம் அனுப்பியிருக்காரே அப்படின்னு. அந்த மாதிரி இசையில் பேரார்வமும் இசை சார்ந்து பாடல் சார்ந்து அந்த செய்திகளை தெரிந்து கொள்வதிலும் அதை மற்றவங்களுக்கு சொல்கிறதிலும் ஒரு திறனும் ஒரு பெரிய பற்றும் உடைய அண்ணன் கீகோ இப்போ வந்து சில செய்திகளை நம்மளோடு பகிர்ந்து கொள்வார்.
எல்லாரும் பாடுறதை கேட்கலான்னு தான் வந்தேன்.
நீங்க பாடாம அனுப்புறதா என்ன?
என்னை ஏற்றி விட்டாங்க மேலே. வணக்கம். இசை இளையராஜா ஐயா வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இசை என்பது ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா 7 சுரங்கள் தான் இருக்குது. ச ரி க ம ப த நி, அதுக்குள்ள வந்து இத்தனை ஆயிரம் லட்சம் கோடி பாடல்களை உருவாக்கி இருக்கிறாங்க இசையமைப்பாளர்கள். அப்போ வந்து அந்த 7 சுரங்களுக்குள்ள இத்தனை பாடல்களை உருவாக்கணும் அப்படின்னா கேட்கிற மனிதர்களை, கேட்கின்ற செவிகளை ஏமாற்றணும். அப்போ இசை என்பது ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து தமிழ், அதாவது பாரதி பாடும்போது சுந்தர தெலுங்கு அப்படின்னு பாடியிருப்பார். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வகையில், நமக்கு தெலுங்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச வகையில் தமிழ் வந்து ஒரு இசை மொழி. இதை வந்து ஐயா பேராசிரியர் நல்ல சிவம்னு ஒருத்தர்,
ஐயா மைக்கு நல்லா வச்சுக்கோங்க.
மைக்கு பக்கமா, பேராசிரியர் நல்ல சிவம் அப்படின்னு ஒருத்தர், தமிழ் இசை தான் கர்நாடக சங்கீதத்திற்கு முதல் இசை என்று ஒரு உரை கேட்டிருக்கிறேன். அது வந்து குறிஞ்சி பண் அப்படின்னு ஒரு பண் இருக்கு. அதாவது ஒவ்வொரு நிலத்திற்கும் 4 நிலங்களை இன்று கூட கவிமாலையில் இக்பால் ஐயா நானிலம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு கவிதை போட்டிருந்தார். 4 நிலங்கள் தமிழர் நிலங்கள், அதில் பாலை என்கிற நிலம் வந்து இல்லை, ஆனால் அது உருவாகும் என்பதுதான் வரலாறு. அந்த 4 நிலங்களிலும் 4 பண்கள் உருவாகுச்சு. அந்த பண்கள்ல இருந்து சில வேறுபட்டு வேறுபட்டு மேற்கொண்டு பல பண்கள் உருவானது. பண் அப்படின்னா பாட்டு, இசை, ராகம், தாளம் எல்லாமே அதுக்குள்ள அடங்கும். அந்த பண் அப்படிங்கிற சொல் வந்து சங்க இலக்கியம் தொட்டு இன்று வரை பயன்படுத்தப்பட்டிருக்கு தமிழ்ல. அதனால வந்து தமிழர்களுக்கு சொந்தமான ஒன்றுதான் கர்நாடக சங்கீதம் என்று கூட சொல்லலாம். அந்த சங்கீதம் தியாகராஜர் கீர்த்தனை என்பது தமிழ் இசையிலிருந்து சென்றது என்று நல்ல சிவம் பேராசிரியர் அவர்கள் சொல்லியிருப்பதை நான் உணர்கிறேன். அது குறிஞ்சி பண்ணிலேயே வந்து மேகராக குறிஞ்சி என்றெல்லாம் எனக்கு ராகத்தை பற்றி தாளத்தை பற்றி எல்லாம் தெரியாது. அதே போல தமிழ் கவிதைகளுக்கும் இசைக்கும் ஒரு ஓர்மை இருக்கிறது. நாங்கள் கவிஞர்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, யாப்பு அல்லது அதில் என்ன சொல்லுவோம், தேமா புளிமா என்று வரக்கூடிய அந்த இதை வந்து நாங்கள் யாப்புன்னு சொல்லுவோம். இசையமைப்பாளர்கள் தத்தகாரம் என்று சொல்லுவாங்க. இப்போ ஒரு இசையமைப்பாளர் தான தான அப்படின்னு சொல்றாருன்னா தேமா தேமா அப்படின்னு கவிஞர்கள் எடுத்துக்கிருவாங்க. இப்படிதான் கவிஞர்களுக்கும் இசையமைப்பாளர்களுக்குமான ஒரு ஓர்மை இருக்கு. இப்போ அந்த பழைய பாடல்கள் எல்லாமே மரபின் அடிப்படையில் வந்தது. அதில் எழுதும் போதே அதுக்குள்ள ராகம் அமைஞ்சிரும். குறிப்பாக சொல்லணும்னா திருப்புகழை எடுத்துக்கிட்டோம்னா, முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கீரை சத்தி சரவணா அந்த பாட்டை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து அதை நீங்கள் யாரு நீங்கள் அதாவது தமிழ் வாசிக்க தெரிஞ்ச யாரு வாசித்தாலும் அது பாட்டு மாதிரியே இருக்கும், ஒரு ராகம் மாதிரியே இருக்கும். இதை வந்து இளையராஜாட்ட கொடுத்தா அவர் ஒரு டியூன் போடுவார், வேற ஆள்கிட்ட கொடுத்தா வேற டியூன் போடுவாங்க. அது எழுதப்பட்டது ஒரு அமைப்பு, அந்த அமைப்புல அது எத்தனை சொல்லு எத்தனை எழுத்து எல்லாம் ஒரு கணக்கா இருக்கும். அப்போ கவிதைங்கிறது ஒரு கணக்கு மாதிரி, ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி. அதை நீங்க வந்து அப்படியே இசையமைப்பாளருடைய பட்டன் அந்த அது என்ன ஹார்மோனிய பட்டன் மாதிரியே தான் ராகமும் அதே மாதிரி தான் எழுத்தும் அந்த கவிதையும் அமையும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு நிறையா நான் இதை பற்றி பேசுவேன். ஒரு சின்ன ஒரு பாட்டை சொல்லி உங்களுக்கு சொல்லலான்னு இருக்கேன்.
கம்பர் எழுதின ஒரு பாட்டு, வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான் அப்படின்னு கம்பனை வர்ணிக்கிறது மாதிரி பாட்டு. இந்த பாட்டை இளையராஜா படிச்சிருப்பாரு. ஏன்னா அவர் இளையராஜா என்பவர் ஒரு இசைஞானி என்பது மட்டும்தான் எல்லோருக்கும் தெரிந்தது. அவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர், மரபு இலக்கணம் கற்றவர். அவர் வெண்பா இலக்கணப்படி ஒரு வெண்பா புத்தகமே வெளியிட்டிருக்கிறாரு. அதனால அவருக்கு இதை பத்தி தெரியும். இதை ஒரு பாட்டுல கொண்டு வந்திருக்கிறாரு. அந்த பாட்டையும் நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய இந்த பாட்டு மாதிரியே பாவேந்தர் எழுத முற்படுறாரு. அப்படி அவர் எழுதின பாட்டு தான், வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரிகுவதா, மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா, உலகால உனது தாய் மிகு உயிர்வாதை அடைகிறாள், உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா அப்படின்னு பாவேந்தர் எழுதுறாரு. இதனுடைய தாக்கத்துல நானும் எழுதியிருக்கிறேன். இளைஞா உனது உரிமை பயிர் கலைகள் நிறை நிலமோ, விலை போனது கலை யாவுமே தொலையா துயர் நமதோ, தலை போயினும் தமிழ் மாநில அழிவை தடுத்திடுவோம், எரிவாயுவை விளைச்சல் நிலம் புகுத்தல் நிறுத்திடுவோம் அப்படின்னு இதுல இருந்து தான் நான் எழுதினேன். இப்ப இந்த பாட்டு எல்லாம் எப்படி நாங்க பண்றோம் அப்படின்னா, வெய்யோன் ஒளி தன்மேனியின் விரிசோதியின் மறைய அப்படிங்கிறதுல ஒரு 3 கனி கடைசியா ஒரு மா. வெய்யோன் ஒளி அப்படிங்கிறது தேமாங்கனி, தன்மேனியின் தேமாங்கனி, விரிசோதியின் புளிமாங்கனி, மறைய புளிமா. அப்ப 3 கனி ஒரு மா வர்றது மாதிரி எழுதியிருக்கிறாங்க. இதை எடுத்துக்கிட்டு இசைஞானி ஐயா ஒரு பாட்டு போடுறாரு. சிறு பொன்மணி அசையும் அதில் தெரிக்கும் புது இசையும், இரு கண்மணி பொன் இமைகளில் தாளலயம். இந்த தாளலயம்ங்கிற இடத்துல அவர் மாத்துறாரு. எப்படின்னா, ஒரு கவிதை அது போக்குல இருக்கும். ஒரு இசையமைப்பாளர் என்ன பண்ணுவாரு, அதுல இருந்து பாதியை எடுத்துக்கிட்டு மிச்சத்தை வெட்டிட்டு அவங்க திறமையை காட்டுவாங்க. இப்ப இந்த பாட்டு பாருங்க. வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரி சோதியின் மறைய பொய்யோ எனும் இடையானோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதொரு அழியா அழகுடையான், வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரி சோதியின் மறைய.
அப்ப ஒரு பாட்டு பிறக்கிறதுக்கு முதல்ல வந்து அந்த கவிதை ஒரு உயிர் மூச்சா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த பாட்டை சொன்னேன். தமிழ் பாடல்கள்ல இருசீர் சந்தம், முச்சீர் சந்தம், நாச்சீர் சந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு சீர் சந்தம் அப்படிங்கிறது ரெண்டு ரெண்டு சீர்களா வர்றது. சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு இசை இது ரகுமான் சார் போட்டிருந்தாலும் இந்த பாட்டினுடைய தொடக்கம் என்ன அப்படின்னா, வீடு வரை உறவு, அந்த பாட்டிலிருந்து எடுத்தது. இப்ப நான் அதை சொல்றேன் பாருங்க. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இதை சின்ன சின்ன ஆசையில பாடுறேன். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. அந்த மெட்டு தான் இது. இதே அந்த பாட்டை இப்படி பாடலாம். சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, அப்படி பாட முடியும். ஏன்னா அந்த இதுல இருந்து தான் இவங்க இதை எடுத்திருக்கிறாங்க. அதே போல அழகு சிரிக்கின்றதுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அழகு சிரிக்கின்றது, ஆசை பிறக்கின்றது, இது ரெண்டு சீர் சந்தம். இப்போ அதுல இந்த வீடு வரை உறவுக்கும் அழகு சிரிக்கின்றதுக்கும் ரெண்டுமே கவியரசர் கண்ணதாசன் பாட்டு தான். அதை எப்படி எழுதுறாரு அப்படின்னா, அந்த எம்எஸ்வி மெட்டு அமைக்கும் போது முதல்ல வீடு வரை உறவுக்கு மொத சீர் வந்து 3 சீரா போட்டு ரெண்டாவது சீர் 2 சீரா போடுறாரு. இப்போ சீர்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு சொல்றேன். சீர்னா சொல்லு, ஒரு சொல்லு. மொத சொல்லு வந்து 3 அசைகளை கொண்ட ஒரு சொல்லு, ரெண்டாவது சொல்லு வந்து 2 அசைகளை கொண்ட சொல்லா போடுறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவின்னு. இந்த அழகு சிரிக்கின்றதுல முதல்ல ரெண்டு அசைகளை கொண்ட சீராகவும், ரெண்டாவதா இருக்கிறத 3 அசைகளை கொண்ட சீராகவும் போடுறாரு. இப்ப இதை வந்து அழகு சிரிக்கின்றது இந்த பாட்டை வீடு வரை உறவு மாதிரி பாடலாம். எப்படின்னா, அழகு சிரிக்கின்றது அப்படிங்கிற அந்த சிரிங்கிறத சேர்த்து இங்கே சேர்த்துட்டோம்னா அந்த மாதிரி வந்துடும். இப்ப இந்த ஆசை, சின்ன சின்ன ஆசைங்கிறதையும் இதே மாதிரி பாடலாம்.
சின்ன ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைத்த ஆசை, அப்படி அந்த மெட்டுக்குள்ளேயும் போட முடியும். ஏன்னா அதை அந்த சொல்ல பிரித்து வெட்டும் போது அப்படி வரும். இது மாதிரி 2 சீர் சந்தம் அப்படின்னு இருக்கு. அதே போல் 3 சீர் சந்தம் இருக்கு. இந்த 3 சீர் சந்தம் 4 சீர் சந்தம் அப்படிங்கிறது தான் தமிழ் சினிமாலேயே, அதாவது தமிழ் திரைப்படங்கள்லேயே அதிகமான பாடல்களை கொண்ட ஒரு அமைப்பு. அதில் 3 சீர் சந்தத்தில் அரிசீர் விருத்தம்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து பெரும்பாலும் பல பாடல்களாக மாறி இருக்கு. அரிசீர் விருத்தத்தை பாட்டா மாற்றின பெருமை கவியரசன் கண்ணதாசனை சாரும். அதே போல் என் சீர் விருத்தத்தையும் அவர் பாட்டா மாற்றி இருக்கிறாரு. இப்போ தங்கச்சி வந்து முருகன் பாட்டு பாடினாங்க, ஒரு பாட்டு முருகன் பாட்டு பாடினாங்க. அதே மாதிரி ஒரு முருகன் பாட்டில் இருந்து தான் இசைஞானி ஐயா வந்து மாங்குயிலே பூங்குயிலே மெட்டை எடுத்திருக்கிறாரு. ஏறு மயில் ஏறி வரும், ஏறு மயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று. அது வேற ஒரு பாட்டு. அது ஏதோ முருகன் பாட்டு. ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஏறுமயில் ஏறி விளையாடு முகம் ஒன்று அப்படி வரும்னு நினைக்கிறேன். அது அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு தான் மாங்குயிலே பூங்குயிலே பாடியிருக்கிறாங்க. இது வந்து எம்எஸ்வி காலத்திலிருந்தே இருக்குது. இதே மட்டும்தான் வந்து அது என்ன, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும். அது எல்லாமே அது இது வந்து அது என் சீர் விருத்தம்னு சொல்லுவாங்க. அதாவது மொத 3 சொல்லு வந்து 3 அசைகளை கொண்ட சொல்லாவும், கடைசி சொல்லு 2 அசைகளை கொண்ட சொல்லாவும் இருக்கும். அதனால் நான் வந்து இசையை வந்து தமிழோட பார்ப்பேன், தமிழை வந்து இசையோட பார்க்கறனால அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அவ்வளோவா பாட தெரியாது, நீங்கள்
என்னங்க அப்ப நாங்கெல்லாம் என்ன சொல்றது?
அதனால பாட்டு பாடி உங்களை எல்லாம் சிரமப்படுத்திட வேணான்னு இது மாதிரி நிறைய பேசிக்கிட்டே இருப்பேன்.
செல்லாது செல்லாது, பாடியே ஆகணும்,
இது
நீங்க ஒரு பாட்டு பாடியே
பாடியே ஆகணும்.
எதுக்கு நான் அதெல்லாம் பாடிக்கிட்டு?
பாடுங்க பாடுங்க.
பாடுங்கண்ணா.
நான் பாட்டு மன்றத்துல ஃபர்ஸ்ட் பாட்டு. சரி, டிஆர் பாட்டா?
ஓகே.
நீ சொல்லு, ஏன் பயப்படுற?
ஒரு நாள் பார்லர்ல கேட்டிருக்கேன்.
என்ன சிவாஜி. சும்மா பாடுங்க சார், இவ்வளோ தூரம் வந்து பஸ் எடுத்து ட்ரெயின் எடுத்து பாடுங்க சார்.
புடிச்ச பாட்டு, புடிச்ச பாட்டு ஏதாவது பாடுங்கண்ணா. புடிச்ச பாட்டு நிறைய அடிக்கடி பாடிட்டே இருக்க பாடுற பாட்டு பாடு.
பிடிச்ச பாடலா? உடனே எதுவும் வர மாட்டேங்குது.
நீங்க நன்றிண்ணா.
இல்ல, நான் அடுத்து யாராவது பாடின பிறகு பாடுறேன்.
ஆ.